எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே, அத்தியாயம் 33. யசோதாவிற்கு நடக்கப் போவது ஓரளவுக்கு யூகிக்க முடிந்தது. விக்ரமனும் அங்குதான் இருந்தான். பார்வதி தனது அண்ணனிடம், அண்ணா, உங்ககிட்ட ஒன்னு கேப்பேன், நீ முடியாதுன்னு சொல்லக்கூடாது. ராஜுவிற்கு ஒன்றும் புரியாமல் யசோதாவை பார்த்தவர், என்னம்மா கேளு என்றதும், அண்ணா, உன் பொண்ணை எனக்கு மருமகளா கொடு என்றதும் ராஜேந்திரன் அதிர்ச்சியில் உறைந்து விட்டார். மா பார்வதி அவ என சொல்ல வருவதற்குள் விக்ரமன், போதும் நிறுத்துங்கம்மா என ஆக்ரோஷமாக கத்தியிருந்தான். அங்கிருந்தவர்களுக்கு அவன் கத்தலில் தூக்கி வாரி போட்டது. கண்ணிமைக்காமல் அவனை பார்க்க விக்ரமன் தனது தாயிடம் வந்தவன், என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இந்த கல்யாணம் வேணான்னு எத்தனை தடவை சொன்ன கேட்டீங்களா? எனக்கு ஜாதகத்துல கண்டம் அது இதுன்னு போட்டு டார்ச்சர் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுங்க. இப்ப இப்படி ஒரு அவமானத்தை தேடி கொடுத்துட்டீங்க. சரி ஆனது ஆவட்டுன்னு விடாம இப்ப அந்த சின்ன பொண்ண எனக்கு கட்டி வைக்க பாக்குறீங்க. எப்படிம்மா மனசு வருது? படிக்கிற புள்ளமா, அவளுக்கும் எனக்கும் எவ்வளவு வயசு வித்தியாசம் தெரியும் தானே? அது மட்டும் இல்லாம அவ என்னோட ஸ்டூடெண்ட். ஏமா உங்களுக்கு புத்தி இப்படி போகுது என கர்ஜிக்க பார்வதிக்கே அவனது கோபம் கண்டு சற்று நடுக்கம் வந்தது. விக்ரமன் பேசுவதைக் கேட்ட ராஜேந்திரனுக்கு பெருமையாக இருந்தது. அவர் யசோதாவை பார்க்க யசோதாவும் அவரைத்தான் பார்த்தார். பார்வதி விக்ரமனை கண்களில் கண்ணீரோடு அடிப்பட்ட பார்வை பார்த்தவர், ஏண்டா பேச மாட்ட? ஓ நல்லதுக்கு தானடா எல்லாமே பண்ற, அது உனக்கு என்னைக்குமே புரியாதுல்ல. உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே நீதானே வாழ்ந்துட்டு இருக்க. உனக்கு ஒண்ணுன்னா என்னால வாழவே முடியாது. எனக்கு இந்த கல்யாணம் இன்னைக்கு நடந்தே ஆகணும், இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் என கத்திக்கொண்டே ராஜுவின் காலில் விழ ராஜு பதறிப்போய் அவரை தூக்க பார்த்தார். ஆனால் பார்வதி எழாமல் தன் முந்தானையை விரித்து ராஜுவிடம், அண்ணா, நான் உங்ககிட்ட பிச்சை கேட்கிறேன், உன் பொண்ணையே வீட்டு மருமகளா கொடு எனக் கெஞ்சவும் பதறியவர் தூக்கி நிறுத்துவதற்குள் விக்ரமன் அங்கிருந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியை குத்தி உடைத்திருந்தான். கண்ணாடி குத்தி அவன் கைகளில் ரத்தம் வழிந்தது. விக்ரமனின் கண்கள் கோபத்தில் இரத்த சிவப்பாக இருந்தது. ராஜு ஓடிப்போய் ஒரு துணியை எடுத்து அவன் கைகளில் வைத்து அழுத்தியவர், என்ன மாப்பிள்ள இப்படி பண்ணிட்டீங்க? எப்படி ரத்தம் வெளியே வருது பாருங்க என உண்மையான வருத்தத்தில் சொல்ல, பரவாயில்ல மாமா, இவங்க என்ன கொன்னுட்டு தான் விடுவாங்க போல. உங்களுக்கு முன்னாடி நான் போங்க பாருங்க, மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிறாங்க. என்னோட ஸ்டூடெண்ட், நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அவளோட படிப்பு பாதிக்காதா? இதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா என கத்தவும், டே முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, அவ உனக்கு மாமா பொண்ணு, கட்டிக்கிற முறைதான், அதுக்கப்புறம் தான் அவ உனக்கு ஸ்டூடெண்ட். ஆனா ஒரு விஷயம் சொல்லு, நான் இந்நேரம் விக்ரமனுக்கு கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணலனா உன் பொண்ணுக்கு இவனுக்கு பேசி முடிச்சிருப்போமா இல்லையா? ஏன் தலையில கை வச்சு சத்தியம் பண்ணி சொல்லு என அவரின் கையை பிடித்து தன் தலையில் வைத்துக் கொண்டார். ராஜு உடனே கையை உருவியவர், இதுக்கு சத்தியம் தேவையில்லம்மா, என் பொண்ண உன் பையனுக்கு கொடுக்க ஆசைதான், ஆனா நீதான் வேற பொண்ண பார்த்து பேசி முடிச்சிட்டு வந்துட்ட என்றதும் விக்ரமன் உறைந்து போய் ராஜேந்திரனை பார்க்க, எனக்கு மருமவனை ரொம்ப பிடிச்சிருந்ததுமா. ஆனா இப்ப அவர் பேசுனதை கேட்ட பிறகு அவர் மேல மதிப்பும் மரியாதையும் வந்துருச்சு. இவர் என் பொண்ணை நல்லா பார்த்துப்பாரு என்றதும் பார்வதிக்கு ஆனந்த கண்ணீர் வழிந்து புன்னகை சிந்தினார். ராஜு விக்ரமனை பார்த்து, மாப்பிள, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. ஆடல் உங்க ஸ்டூடெண்ட், அது மட்டும் தானே உங்க பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லையே என்றதும் விக்ரமன், அது இல்ல மாமா என சொல்ல வருவதற்குள், ஆமா இல்ல இத மட்டும் சொல்லுங்க மாப்பிள என்றதும், ஆமா மாமா என்றான். அப்ப சரி யசோதா, உனக்கு நம்ம பொண்ணை என் தங்கச்சி பையனுக்கு கொடுக்க விருப்பமா என கேட்க யசோதா ஏற்கனவே நடக்கப் போவதை யூகித்து வந்ததைப் போல முகத்தில் எவ்வித உணர்ச்சியும் காட்டாமல் சம்மதம்ங்க என்றார். அது விக்ரமனுக்கு பெரிதும் ஷாக்காக இருந்தது. பார்வதி யசோதாவிடம் ஓடிப்போய் அண்ணி என அவரை கட்டி அணைத்து கொண்டார். கவலைப்படாத பார்வதி, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும் என அவளை ஆசுவாசப்படுத்தினார். சரி, நீங்க மாப்பிள்ளைய அழைச்சிட்டு போய் மணமேடையில உட்கார வைங்க, நான் போய் என் பொண்ணை அழைச்சிட்டு வரேன் என்றவர் வெளியே சென்று ஆடலை பார்க்க ஆடலும் சிவாவும் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்தவர் அங்கு நின்ற சொந்தக்காரர்களிடம், யாரும் போகாதீங்க, இந்த கல்யாணம் நடக்கும் என்றதும் அங்கிருந்தவர்கள் குழம்பி போய் நின்றனர். அவர் ஆடலின் அருகில் செல்லவும் சிவா ராஜுவிடம், அப்பா பொண்ணு வந்துட்டாங்களா என கேட்க ராஜு, விக்ரமனை கட்டிக்க போற பொண்ணு இங்கதான் இருக்கா என ஆடலை பார்த்து பேச ஆடலுக்கு ஒன்றும் புரியாமல் நின்றாள். அதற்குள் மணமேடைக்கு விக்ரமனை அழைத்து வந்து உட்கார வைக்கவும், ஐயரே மந்திரத்தை சொல்லுங்க என யசோதா சொல்ல அங்கிருந்தவர்கள் உட்கார்ந்து விட்டனர். அம்மா ஆடல், அப்பா ஒரு விஷயம் கேட்பேன், செய்வியாமா என அவளின் தலையை வாஞ்சியாக தடவியபடி கேட்க திரு திருவென விழித்தவள், என்னப்பா சொல்லுங்க, கண்டிப்பா செய்வேன் என்றதும் சிரித்தவர், அப்ப நீ விக்ரமனை கல்யாணம் பண்ணிக்கணும் என்றதும் ஆடல் அதிர்ச்சியின் உச்சிக்கே சென்று விட்டாள். விழி விரித்த அப்படியே, பா என்னப்பா பேசுறீங்க, அவர் எங்களுக்கு படிப்பு சொல்லித்தர வாத்தியார்ப்பா, அவர் இப்ப எப்படிப்பா என சிவா கேட்க, சிவா நான் எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டா இருக்கும், அந்த நம்பிக்கை உனக்கும் ஆடலுக்கும் இருக்கா என கேட்க சிவா, இருக்குப்பா என்றான். ஆடலும் கண்களில் கண்ணீரோடு ஆமாப்பா என்றாள். ஆடல், வேற யாராவது உன் மனசுல இருக்காங்களா என கேட்க யோசிக்காமல் இல்லப்பா என்றாள். அப்போ நான் சொல்றத கேளு, இந்த கல்யாணத்தால ரெண்டு பேரோட உயிரை நீ காப்பாத்த போற, என் தங்கச்சி குடும்ப மானத்தை காப்பாத்த போற. இந்த அப்பா மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா வா மணமேடையில உக்காரு என அவளிடம் கையை நீட்ட அதற்கு மேல் ஒன்றும் சொல்ல முடியாமல் ஆடல் அழுகையுடன் சிவாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தனது தகப்பனின் கையை பிடித்து மணமேடைக்கு நடந்து சென்றாள். சிவாவிற்கு நடப்பதை பார்த்து தலை வெடித்துவிடும் அளவிற்கு வலித்தது. அப்படியே தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான். தனது தோழியின் படிப்பும் கல்லூரி வாழ்க்கையும் இந்த கல்யாணத்தால் முடிந்துவிட்டது என்ற எண்ணம் ஆடல் அழுகையுடன் நடந்து வருவதை பார்த்த விக்ரமனுக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. மணமேடைக்கு வந்ததும் ஆடலின் கழுத்தில் மாலை போடப்பட்டது. விக்ரமன் அருகில் உட்கார வைக்கப்பட்டாள். ஆடலுக்கு கண்ணீர் நிற்காமல் போய்க் கொண்டிருந்தது. விக்ரமனுக்கு அதை பார்க்க கவலையாக என்ன செய்வது என தெரியாமல் அமர்ந்திருந்தான்.
அதற்குள் தாலித்தட்டை எடுத்துக்கொண்டு அனைவரிடமும் ஆசிர்வாதம் வாங்கி வந்திருந்தாள் யசோதா. விக்ரமனுக்கு ஆடலை தனது மாமன் மகளாக பார்க்கும் பொழுது ஒரு குறுகுறுப்பு இருக்கும். அவள் செய்யும் சேட்டைகளையும் ரசித்து பார்த்திருக்கிறான். ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது சின்ன பிள்ளை போலத்தான் அவன் கண்களுக்கு தெரிவாள். ஆடலை கல்யாணம் செய்யும் எண்ணமெல்லாம் அவனுக்கு துளி கூட இல்லை. கெட்டி மேல கெட்டி மேலம் என ஐயர் குரலில் மங்கள மேளம் முழங்கி அத்தனை பேரும் மேடையை பார்த்தனர். விக்ரமன் தாலியை வாங்கி ஆடலை பார்க்க ஆடலும் அந்த ஒரு நிமிடம் நிமிர்ந்து விக்ரமனை பார்த்தாள். பெருமூச்சு விட்டபடி பொன் தாலியை ஆடலின் கழுத்தில் கட்ட அங்கிருந்த அனைவரும் அட்சதை தூவி மணமக்களை வாழ்த்தினர். யசோதாவும் ராஜேந்திரனும் கண்கலங்கி நின்றிருந்தனர். அதன் பின் குங்குமத்தை எடுத்து அவளுக்கு பின்புறமாக கையை சுற்றி வளைத்து அவளை நெற்றி வகுட்டில் வைக்க ஆடல் அழுதபடியே அமர்ந்திருந்தாள். அம்மை மிதித்து அருந்ததி பார்த்து அவளின் கால் விரல்களை பிடித்து மெட்டியை மாட்டிவிட்டவன் அவளின் கைகளை பிடித்து அக்னியை வலம் வந்தவன். பின் தனது அத்தை மாமாவின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிய பின் பார்வதி காலிலும் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக் கொண்டனர். பின் சாப்பிடச் செல்ல ஆடலுக்கு சாப்பாடு தொண்டையில் இறங்கவில்லை. விக்ரமனும் வேண்டா வெறுப்பாகத்தான் சாப்பிட்டான். அனைவரும் வேனில் ஏறிக்கொள்ள காரில் விக்ரமனும் ஆடலும் மட்டும் ஏற்றி அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆடல் அழுதபடியே தான் வந்தாள். விக்ரமன் அழாதே என்று கூட சொல்லவில்லை. ஆடலுக்கோ நேத்து நைட்டு அழுதப்ப மட்டும் வந்து ஃப்ரெண்டா நினைச்சுக்கொண்டு தோல்ல சாச்சுக்கிட்டாரு, இப்போ அழுதன ஆறுதலுக்கு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாரு, என்ன மனுஷனோ என உள்ளுக்குள் கரித்து கொட்டியபடி வந்தாள். சிவா வேனில் வரும்போது அமைதியாக முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டு தான் அமர்ந்திருந்தான். அதை பார்த்த ராஜேந்திரன் சிவா அருகில் சென்று அமர்ந்து கொண்டவர் அவனது தோளில் கையை போட்டுக்கொண்டு,
சிவா, கவலைப்படாதடா, உன் ஃப்ரெண்டு நல்லா இருப்பா. அவளை உங்க சாரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாரு. என்ன நம்பு. அப்ப வந்து நீ சொல்லுவ பாரு, நீங்க எடுத்த முடிவு சரிப்பான்னு.
என சமாதானப்படுத்த சரி என சும்மா தலையாட்டி வைத்தான். பார்வதி ராஜுவிடம், அண்ணா ஊருக்கு போய் நல்ல நாள் பார்த்து ரிசப்ஷன் வச்சுப்போம் என சொல்ல, என்றார் ராஜு.
சரிம்மா
ஆடல் அழுது களைத்தவள் உறங்கியே விட்டாள். காரின் கண்ணாடியில் தலை வைத்து சாய்த்தபடி உறங்கிக் கொண்டிருக்க விக்ரமன் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். 3 மணி நேரம் கழித்து வீடு வந்ததும் கார் நின்றது. ஆடலை விக்ரமன் எழுப்பிவிட அவள் எழும்போது விக்ரமனின் தோளில் தான் சாய்ந்திருந்தாள். அதிர்ச்சியில் சாரி சார், தூக்க கலக்கத்துல என ஏதோ சொல்ல வர விக்ரமன் அலட்டிக் கொள்ளாமல் கீழே இறங்கிச் செல்ல ஆடல் தனது தலையில் அடித்துக்கொண்டு, என்ன வேலை பார்த்து வச்சிருக்கோம் ஆடல் என மனதிற்குள் நொந்தவள் கீழே இறங்க அவர்களுக்கு முன் வந்திருந்த உறவினர்கள் மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து சென்றனர். யசோதா சிவாவுடன் சேர்ந்து வண்டியில் வீட்டிற்கு சென்று ஆடலின் பொருட்களை எடுத்து வர சென்றிருந்தார். தொடரும்.